Taste Daily. Taste the Daily.
Kalai sir, இப்போது இதுக்கு வந்து ஒரு தனியாக கண்காணிப்பு குழுலாம் நாங்கள் அமைக்கிறோம், இந்த தனியார் பேருந்துகளில் வந்து நாங்கள் இதை கண்காணிக்கிறோம், அதிக கட்டணம் வசூலிக்கிறத அப்படிலாம் சொல்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம், இன்றைக்கி ஆப்லேயே தெரியுது எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ டிக்கெட் ரேட் வந்து சொல்கிறாங்க அப்படின்றது. இதுக்கு ஒரு குழு போட்டோம் செஞ்சோம்னு சொல்லிட்டு இந்த அரசு நாடகம் ஆடுறது ஏன்?
இல்லை, இது வந்து என்னென்னா முக்கியமாக மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் சட்டம் 1988 வந்தது. அது அரசாங்கம் வந்து ப்ரைவேட்டு ஆப்ரேட்டர்ஸுக்கு, பஸ் ஆப்ரேட்டர்ஸுக்கு ஃபேரை ஃபிக்ஸ் பண்ண முடியாது.
ம்
அதை அமைச்சரே சொல்லியிருக்கிறார், சிவசங்கர் அவர்களே சொல்லியிருக்கார், நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியாது சட்டப்படி.
ம்
அப்புறம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா, அந்த பஸ் ஓனர்ஸ் அசோசியேஷனு அவங்க வந்து ஒரு கேப்புன்னா, அதாவது உச்சபட்சமாக எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு ஒரு மேக்ஸிமம் எவ்வளோ வாங்கலாங்கிறத ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ம்
ஆனால் அதை இவங்க ஃபாலோ பண்ணுறதில்ல.
ம்
அப்போ அது அந்த மேக்ஸிமம் ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட ரேட்டை இந்த ப்ரைவேட் ஆப்ரேட்டர் பஸ்ஸஸ் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பார்க்குறதுக்கு தான் இவங்க ஸ்பெஷல் டீம்லாம் அரசாங்கம் வைக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு ஃபைன் போடுவது, அவங்கள வந்து சில பேருக்கு திரும்பி பணத்தை பாஸ்,
இல்லை, இப்போ இதை கட்டுப்படுத்துறதுல அரசினுடைய வேலை என்ன சார்?
அதான் அந்த அந்த இதுதான் அந்த ஸ்பெஷல் டீம்ஸ் போடுறாங்க இல்லையா, அது வந்து என்ன செஞ்சுருக்குன்னு பார்த்தா நீங்கள் பாருங்கள், 1,90,000 ரிசர்வ்டு பாசஞ்சர்ஸ் பஸ்ஸில் போகிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி 1.42 லட்சம், 1,42,000 பாசஞ்சர்ஸ் வந்து ப்ரைவேட்டில் போகிறாங்க.
ம் ம்
அவ்வளோ பேர்ட்டையும் அவங்க வசூல் பண்ணுறாங்க.
ம்
ஆனால் இவங்க எவ்வளோ ஃபைன் போட்டிருக்காங்க தெரியுமா? இது வரைக்கும் இந்த வருஷத்தில் தீபாவளிக்கு சொல்கிறேன், 92,500 ரூபா வசூல் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
49 பஸ் மேலே தான் போட்டிருக்காங்க.
ம்
ஓடுறது 850 பஸ்ஸு.
ம்
அப்போ செக்கிங் எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஒரு பேருக்கு செக்கிங், ஒரு பேருக்கு ஒரு 4-5 பேர்கிட்ட பஸ்ஸு போட வேண்டியது, அப்படி விட்டுற வேண்டியது, அவ்வளோதான்.
ம் ம் ம்
அதில் கமிஷன் இவங்களுக்கு இருக்குங்களே.
இப்போ சார் சொன்ன மாதிரி அரசே போதுமான அளவுக்கு பேருந்துகளை இயக்குனதுன்னு சொன்னால் மக்கள் தனியார்கிட்ட போக மாட்டாங்கல்ல, ஏன் அரசு அதை ஒரு முன்னெடுப்பு எடுத்து செய்ய மாட்றாங்க?
ஆமாம், இல்லைங்க, நீங்கள் 1.9 லட்சம் பேரை தான் ஏற்றிட்டு போகிறீங்க ஃபெஸ்டிவல் சீசனில். நீங்கள் பஸ்ஸஸ் அதிகமாக்குறீங்க, 3000 பஸ் எக்ஸ்ட்ரா விட்டோன்னா சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் அதுக்கும் மேலே விடலாம் வாய்ப்பு இருக்குது.
ம்
அதாவது இப்போ இந்த அரசுக்கு பஸ்ஸை நம்ம நடத்துகிறதா தனியாற்ற விடுறதுனா தனியாற்ற விடுறதுக்கு தான் நோக்கம் இருக்குது. தனியாற்ற விட்டால் கமிஷன் வரும்.
ம்
சொன்னார்ல ரீட்ரேடிங் எப்படி பண்ணாங்கன்னு சொல்லி, விளக்கமாக சொன்னார்ல சீனு, அது மாதிரி தான் பண்ணலாம்.
ம் ம்
அது வந்து நீங்கள் அது மட்டும் இல்லை, செகண்ட் டைம் ரீட்ரீடிங் பண்ணுவாங்களாம். ஒரு வாட்டி தான் பண்ணணும்னே இருக்குது, ரெண்டாவது வாட்டி பண்ணவே கூடாது, புது டயர் தான் வாங்கணும்.
ம்
இவங்க திமுக ஆட்சியில் செகண்ட் டைம் ரீட்ரீடிங் பண்ணுறாங்க.
ம்
ஆனால் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு.
ம் ம்
மக்களை பற்றி என்ன கவலை இருக்குது? பஸ்ஸில் போயிட்டே இருக்கிறாங்க, ஒரு அம்மா சீட்லேருந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க, உள்ளே போயிட்டாங்க.
ம்.
என்ன
இல்லை, இத்தனை அவலங்கள் வருது. தினந்தோறும் செய்தி பார்க்குறோம், பேருந்து எல்லாமே ஓட்ட உடசலாக தான் போகுது. இன்றைக்கி கூட எதிர்க்கட்சி தலைவர் ஒரு பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாரு, பேருந்துகள்லாம் ஓட்டல் உடசலாக பேருந்துலாம் இருக்குது, அதை தான் மக்கள் வந்து ஸ்டாலின் பேருந்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் குற்றச்சாட்டு வைக்கிறார். அப்படி இருந்தும் இந்த அரசு ஏன் போக்குவரத்து துறை மேலே ஒரு தனி கவனம் செலுத்தாமல் இருக்கிறாங்க?
செலுத்துகிறாங்க, அதில் கலெக்ஷன் தான் மெயின் அவங்களுக்கு. இப்போ சிவசங்கர் மினிஸ்டர், அவர் மேலே அறப்போர் இயக்கம் என்ன சார்ஜ் கொடுத்தாங்கன்னா, அது இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது.
ம்
ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கினதில் அவர் பெரிய அளவுக்கு ஊழல் பண்ணி 22 கோடி லஞ்சம் வாங்கியிருக்காரு.
ம்
குறைந்தபட்சம் எங்களுக்கு தெரிஞ்சது, இன்னும் எவ்வளவோ தெரியாதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அறப்போர் இயக்கம் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அதிமுக முன்னாள் அமைச்சர் மேலே கொடுத்தா உடனே நீங்கள் ரெய்டு, அரெஸ்ட்டு, பிறகு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறது எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அதே அறப்போர் இயக்கம் உங்கள் மேலே கொடுக்குது, இவர் மேலே, சிவசங்கர் மேலே கொடுக்குது, ஆக்ஷன் கிடையாது.
ம்
ஸ்பேர் பார்ட்ஸே இல்லைங்கிறாங்க.
ம்
இப்போ பணம் வாங்கிட்டு போயிட்டா எப்படி? இவர் வேறே இப்போ மினிஸ்டரே பணம் வாங்கிட்டு போயிட்டாருன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் அங்கே எங்கே கிடைக்கும்?
ம்.
அதனால் ஸ்பேர் பார்ட்ஸுக்கு பார்க்குறான், இல்லைன்னா அப்படியே வண்டி விடுறான்.
என்ன சார் விடியல் பேருந்து அப்படின்னு சொல்லி முதலமைச்சரே பெருமையெல்லாம் பேசிக்கிறாரு, விடியல் பேருந்து அப்படின்னு சொல்லி அதை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, நாங்கள் மகளிருக்கு வந்து இலவசமாக கொடுக்குறோம்.
என்னது விடியல் பேருந்து?
அப்புறம் அப்படிப்பட்ட ஒரு போக்குவரத்து துறையில் இப்படி ஒரு ஊழல் நடக்குது, இந்த போக்குவரத்து துறைங்கிறது வந்து ஒரு படு பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொன்னால் ஒரு கவனத்தை செலுத்த வேண்டாம் முதலமைச்சர்?
என்னங்க கவனம்? அந்த விடியல் பயணத்தை கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பணத்தை அரசாங்கம் கொடுக்குதா?
ம்
பட்ஜெட்டில் போக்குவரத்து துறைக்கு கொடுக்கணும்ல.
ம் ம்
ஏற்கனவே நட்டத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை 90,000 கோடி என்னமோ இப்போ அதுக்கு வந்து கடன் இருக்குது.
ம் ம்
அதை நீங்கள் மீட்கணும்னா நீங்கள் அதுலேருந்து ஏதாவது இலவசமாக கொடுத்தீங்கன்னா அதை நீங்கள் அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கணும்.
ம்
2011லேயே ஒரு ஒன்று சொன்னார், 2001 சீனு சொன்னார். 2011 திமுக ஆட்சி விட்டுட்டு போகும்போது தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ரெட்டில் இருந்துச்சு.
ம்
அதாவது வந்து ஆர்பிஐ என்ன ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருந்தாங்கன்னா, இந்த கார்ப்பரேஷனுக்கு, தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனுக்கு எந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸும் பேங்க்ஸும் லோனு தரக்கூடாது, தேர் ஆல்ரெடி இந்த ரெட்ஸ் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே விட்டாங்க.
ம் ம்
அப்போ ஜெயலலிதா அம்மா வந்தப்போ கடனே வாங்க முடியல. இது எப்படி ரிடீம் பண்ணுறது? ஓட்டை உடைசல் பஸ்ஸுகள், அந்த தொழிலாளர்களுக்கு, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பல வருடங்களாக அவங்களுடைய ஓய்வு கால பலன்களை தரலை, அவன் கேட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படி இதை சமாளிக்கிறது இவ்வளோ ஃபினான்ஸுங்கிறப்ப மாநில பட்ஜெட்லேருந்து முதல்ல ஒதுக்குனாங்க 15,000 கோடி ஒவ்வொரு வருஷமும் ஒதுக்கித்தான் அதை ரிடீம் பண்ணாங்க.
ம் ம் ம்
The transport department of Tamil Nadu has come out of its red.
ம்.
சிவப்பு வலைதளத்துக்குள்ளிருந்து வெளியே வந்துச்சு.
ம்.
அதுக்கு பின்னாடி தான் அதுக்கு லோனே வாங்க முடியும்.
ஆனால் இப்போ ஏதோ இப்போ சொல்கிறாங்க இவங்க, இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க நிதி இல்லை, போக்குவரத்து துறையே பயங்கர சுமையில் இருக்குது, அதுதான் காரணம், அதனால தான் புதிய பேருந்துகள்லாம் வாங்க முடியல, செய்ய முடியலன்றதெல்லாம் சொல்கிறாங்களே.
சொல்கிறாங்க. அந்த நிலைமை கொண்டு வந்தது யார்?
ம்.
அதிமுக ஆட்சியில் எப்படிங்க புது பஸ் வாங்கிட்டே இருந்தாங்க, தொடர்ச்சியாக ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ம்.
அதாவது ஒரு பஸ்ஸு 15 ஆண்டுகளுக்கு ஓடலாம்,
ம்.
புது பஸ் என்ன கரெக்டாக சீனே, அதுக்கு மேலே அதை வந்து நீங்கள் கண்டம் பண்ணணும். ஆனால் இங்கே 30 வருஷம் 40 வருஷம் ஓடிட்டே இருக்குது, எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டே இருக்காங்க ஒவ்வொரு வருஷமும்.
ம்.
அப்புறம் எப்படி நீங்கள் வாங்கினா தானே. இப்போ தான் 3000 பஸ் வாங்க போகிறேன், ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது வருஷம் வருஷம் சொல்லத்தான் செய்கிறாங்க. இப்போ என்னோட கேள்வி என்ன சார், ஒவ்வொரு பண்டிகையின் போதும் இது மக்கள் தலையில தானே ஒரு பெரிய சுமையாக வந்து விடியுது.
வரமாட்டேங்குது. ஆமாங்க.
அதுக்கு அரசு வந்து மக்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கணுமா இல்லையா?
ஏங்க, மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டை மாற்ற முடியாதா?
ம்.
அதில் திருத்தம் கொண்டு வர முடியாதா?
எது ஏதோ சட்டத்தை
அரசு தான் ஃபிக்ஸ் பண்ணும்.
ம்.
ப்ரைவேட் ஆப்ரேட்டர்ஸுடைய இந்த ஃபீஸை வந்து அரசு தான் ஃபிக்ஸ் பண்ணும்.
ம்.
அந்த பிரவீன் ட்ராவல்ஸினுடைய பர்வீன் ட்ராவல்ஸா அதனுடைய ஓனரு அவர் தான் இந்த பஸ் ஆப்ரேட்டர்ஸ் அசோசியேஷனுடைய பிரசிடெண்ட்டு.
ம். ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, எல்லாமே விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, பெட்ரோல் விலை ஏறி போச்சு, டயர் விலை ஏறி போச்சு, ஸ்பேர் பார்ட்ஸ் விலை ஏறி போச்சு. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எப்போ கட்டுப்படி ஆகும் தெரியுமா?
ம்.
கிலோமீட்டருக்கு 2.5 ரூபாய் கட்டணத்தை வசூலித்தாதான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
ம்.
ஆனால் நாங்கள் நார்மல் டயத்தில் 1.5 தான், 1 ரூபா 50 பைசா தான் ஒரு கிலோமீட்டருக்கு நாங்கள் வசூலிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அதனால் எங்களுக்கு எவ்வளோ நஷ்டம் வருது. அதனால் இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் நாங்கள் எக்ஸ்ட்ரா வசூல் பண்ணி தான் அந்த நஷ்டத்தை ஈடுகட்டணும், இல்லாட்டி நாங்கள் பஸ்ஸே ஆப்ரேட் பண்ண முடியாதுங்கிறாரு.
ம். ம்.
Statement, open statement.
ம்.
ஆனால் அதே அசோசியேஷனுடைய ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கிற அன்பழகன் என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் கேப்பு, இவ்வளோக்கு மேலே முக்கிய போகக்கூடாதுன்னு சொல்லி, அதுக்கு மேலே போகிறவங்கள நாங்களே பிடிச்சி தருவோம் அரசாங்கத்துக்கு.
அன்பழகன் தான் பிரசிடென்ட்.
ம்.
அவர் பிரசிடென்ட் அன்பழகன்,
என்ன அன்பழகன் பிரசிடென்ட்னா இவர் யார், இவர் இவரையும் பிரசிடென்ட் சொல்கிறார், ஏதோ ஒன்று.
அது செக்ரட்டரி.
அது வந்து அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் பிடிச்சி தர்றோம், நீங்கள் டிரான்ஸ்போர்ட் கமிஷனர்ஸ் வந்து ஆக்ஷன் எடுங்க.
ம். ம். அப்போ இங்கே அரசு தான் வந்து ஆக்ஷன் எடுக்காமல் இருக்குன்றீங்க.
ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை, பெருசாக ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க, ஆனால் எடுக்கிறது இல்லை.
ம். ம்.
இந்த பிரச்சனை அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு, ஆனால் இந்த அளவுக்கு இருந்துச்சா?
ம். ம்.
இவ்வளோ பூதாகரமாக இருந்துச்சா?
ம்.
எங்க கோயம்புத்தூர் போகிறதுக்கு 4 பேருக்கு, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு தீபாவளி டயத்தில் 27,192 ரூபா வசூல் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
எவ்வளோ கூட வசூல் பண்ணுறாங்க. Festival not only festival season, வீக்கெண்ட்லேயும் வசூல் பண்ணுறாங்க.
ம்
அதுதான்.
வீக்கெண்ட்லேயும் ஒவ்வொரு வாரமும் வீக்கெண்ட் இருக்கு இல்லையா?
ம்
நீங்கள் வெள்ளிக்கிழமை போனால் எக்கச்சக்கம்.
ம்
இன்னொன்று என்ன செய்கிறான்னு தெரியுமா? அவன் ஆன்லைன் புக்கிங் வச்சுருக்கான் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட டிக்கெட்ஸ் தான் ஆன்லைனில் கொடுக்குறான். ஆன்லைன் கொடுக்குறப்ப எக்ஸ்ட்ரா வாங்க முடியாதுல்ல,
இப்போ அதுலேயுமே வந்து எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்றது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது சார்.
அது வேறு வருது. அது வேறு, நீங்கள் சொன்னது கரெக்டு. அதுலேயும் வாங்குறாங்க தைரியமானு சொல்லி வருது. பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இங்கே டெப்போவுக்கு வந்து வாங்கிட்டு போங்கிறான், டிக்கெட்டை வாங்குங்கிறான்.
ம்
அங்கே தான் அதிகமான டிக்கெட்டை சேல்ஸ் பண்ணுறான்.
ம்
அங்கே நேரம் ஆக ஆக ப்ரீமியம் ட்ரெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ப்ரீமியம் பஸ்ஸஸ்ஸு நேரம் ஆக ஆக ரேட்டு ஏறிட்டே போகும்.
அது மட்டும் கிடையாது, சில நேரங்களில் வந்து ஸ்பேர் பஸ் எல்லாம் கூட இயக்குகிற இதெல்லாம் பார்க்க தான் செய்கிறோம் சார்.
டிமாண்டு கூட கூட ரேட்டு ஏறிட்டே போகும்.
நம்ம தொடர்ந்து பேசலாம். கலை சார், உங்களுடைய கருத்தை, இறுதி கருத்தை மிக சுருக்கமாக சொல்லுங்கள் சார்.
இல்லை, இது என்ன பிரச்சனைனா, இவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டில் எப்போ இவங்க வந்தாலும் ஆட்சி வந்தாலும் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு சீரழிஞ்சு போயிடுது.
ம்
இப்போயும் அதான் நடக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 3000 பஸ் வாங்கிட்டோம், ஆப்ரேஷனுக்கு வந்துருச்சு, ஆர்டர் பண்ணியிருக்கோன்னு சொல்லுவாங்க, பிறகு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. 3000 பஸ் ஆப்ரேஷன் வந்துச்சுன்னா அதை இயக்கிறதுக்கான டிரைவர் கண்டக்டர் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணணுமா இல்லையா?
ம்
நாங்கள் கான்ட்ராக்ட் பேசிஸில் அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம்.
ம்
எங்க பஸ்ஸு நிரந்தரமாக வாங்குறீங்க, பஸ்ஸு நிரந்தரமாக தானே இப்போ ஓட போகுது.
கண்டிப்பாக.
கான்ட்ராக்ட் பேசிஸில் ஏன் வாங்குறீங்க? கான்ட்ராக்ட் எப்போ வரும்னா ஒரு 6 மாதம் வேலை, ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட்டு தான் நீங்கள் கான்ட்ராக்ட் போகலாம்.
ம்
நீங்கள் 3000 பஸ் வாங்கியிருக்கீங்க, 3000 டிரைவர், 3000 மற்ற மெக்கானிக்கல் ஸ்டாஃப்லாம் விட்டுருங்க, குறைஞ்சபட்சம் டிரைவர் கண்டக்டர் வேணும் இல்லைங்க.
ம் ம் ம்
நீங்கள் அப்பாயிண்டே பண்ணலையே, அப்போ என்ன அர்த்தம்?
ம்
அதிமுக ஆட்சியில் அப்பாயின்மெண்ட் நடந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம்
நீங்கள் புது பஸ் வந்தால் ஓட்டுறது யார்? பழைய டிரைவரே ஓட்டுவாரா?
ம்
நீங்கள் கான்ட்ராக்ட் விடுற நோக்கம் உங்கள்கிட்ட இருக்குது. உங்கள் கூட்டணி கட்சிகளை பல சமயங்கள் எதிர்த்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
ம்
சென்னையில் கான்ட்ராக்ட் முழுக்க கான்ட்ராக்ட் விடுறதுக்கான ஏற்பாடு இருந்துச்சு. இவங்க எல்லா வகையிலும் ஏலத்தையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் கூட்டணி கட்சிகளை எதிர்த்ததுனால தான்.
போக்குவரத்து துறைங்கிறது இந்த ஆட்சியில் சீர்குலைஞ்சு போயிருக்குன்றது சொல்கிறீங்க.
ஆமாம், சிஐடி சங்கம் கடுமையான விமர்சனம் வைக்குது.
ம் நன்றி சார், நன்றி.
அதையெல்லாம் சொல்கிறதுக்கு இங்கே நேரம் இல்லை.